கசப்பை தித்திப்பாகவும் தித்திப்பை கசப்பாகவும் இருளை வெளிச்சமாகவும் வெளிச்சத்தை இருளாகவும் போதிக்கிறார்கள். அவர்களுக்கு ஐயோ, அதை பறைசாற்றுகளுக்கு ஐயோ என்று போதிக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு சுயம் தாக்கப்படுகிறது. அதனால் அங்கே போவதற்கு வருத்தமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்கள் மீது இல்லாவிடில் கர்த்தருடைய கோபம் உங்கள் மீது மூண்டு மழை பெய்யாம போகவும் தேசம் தன் பலனை கொடாமல் போகவும் கர்த்தர் அடைத்து விடுவார். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நல்ல தேசத்திலிருந்து சீக்கிரத்தில் அழிந்து போவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்? தேவன் கொடுத்த நல்ல தேசம், நல்ல சபை, பரிசுத்த சபை, மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள்ளே நடத்துகிற பூர்ண சுவிசேஷம் ஆக்கப்பட்ட சபை, சுவிசேஷம் போதிக்கிற சபை, வருகை குறித்து பிரசங்கிக்கிற சபை, வளர்த்த மட்டும் இல்லை வருகை. நம்ம எல்லாம் சங்கமிப்பதற்கு காரணம் வருகை. எக்காலம் முழங்குற பொழுது இயேசு வரப்போகிறார், எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். அதற்குத்தான் சபை கடைசி நாட்களில் ஸ்தாபிக்கப்படுகிறது. ஒரு தனி மனிதனுடைய வருமானத்துக்கல்ல, ஒரு கூட்ட ஜனங்களை தன் வசப்படுத்துவதற்கல்ல, வருகைக்கு ஆயத்தப்படுத்துக்கு தான் இந்த கூடுகையினுடைய சாராம்சம். இந்த கூடுகையினுடைய நோக்கம், இந்த ஆராதனுடைய தலையாய கடமை என்னவென்று கேட்டால், தேசம் ரட்சிக்கப்பட்டது ஒரு புறம் இருக்கட்டும், தேசத்துக்காக ஜெபிக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், வருகையில நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதற்காக தான் சபை கூடுதலை நிர்பந்திக்கப்படுகிறது. அதற்காக தான் திருவிருந்து ஆசரிக்கப்படுகிறது. நமக்கு அங்கே பரலோக ஜீவியம் ஒரு அந்நியமாய் காணப்படாமல் நாம் இப்பொழுதே அந்த சத்தியத்தை கேட்கிறவர்களாக மட்டுமல்லாமல் அந்த சத்தியத்தை படி நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதற்கு தான் சபை ஸ்தாபிக்கப்படுகிறது. சத்தியம் நிர்பந்திக்கப்படுகிறது, கடிந்து உணர்த்தப்படுகிறது, கடிந்து கொள்ளப்படுகிறது, நிர்பந்திக்கப்படுகிறது, உபதேசிக்கப்படுகிறது, போதிக்கப்படுகிறது, போஷிக்கப்படுகிறது. இதிலெல்லாம் உள்ளான மனுஷன் திருப்தி அடைய வேண்டும். இருதயத்துக்குள்ளே வேற கற்பனை இருக்கு. ஐயா, நான் என்னமோ நினச்சி வந்தேன், அந்த பாஸ்டர் திட்டுறாரு என்ன, அந்த பாஸ்டர் என் பிள்ளைய திட்டுறாரு, அது பிள்ளை இன்னைக்கு தொல்லையா தெரியல, அது வைக்கும் உனக்கு பெருசா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி நியாயம் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள், என் பிள்ளைகள் சமாதானம் பெரிதாக இருக்கணும், என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கணும் என்று நினைப்பாய் என்றால் அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வராது. என் பிள்ளையை திட்டுறாங்க ஐயா, என் பிள்ளையை பற்றி தரக்குறவா பேசுகிறாங்க, கனம் எதிர்பார்க்கிறது, கன மகிமை துதி எல்லாம் கர்த்தருக்கு தேவ சபையில் எனக்கு ஒரு கனம் வேண்டும். வாழ்க்கை கனமாக போயிடும், கனமான பாத்திரமாக இல்லை, அதிக பலுவாக மாறிடும் வாழ்க்கை, அநேகருக்கு பாரமாகவும் மாறிடும் பின்னாடி. பிரியமே ரூபவதியே, சபைக்கு எதுக்கு வருகிறீங்க? கனத்துக்கு உங்களுக்கா? துதி கன மகிமை கர்த்தருக்கு. இப்படியெல்லாம் தனக்காக எடுத்துக்கொள்கிற கனத்தை தான் வானம் வன்கலமாக போவோம், உனக்கு மழை வராது. பிரியமே ரூபவதியே.